ஆ, சரி, சரிங்க.
அங்கிருந்து 8 கிலோமீட்டர் நடந்து வந்தாகணுங்க.
ஆ ஆ ஆ.
அது மொதல் வந்து அப்படியே தலைமையில தான் தூக்கிட்டு வந்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ ஏதோ டிராக்டர் கொஞ்சம் வர்றதுனால கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ கொஞ்சம் அதில் கொண்டு வந்துடுறோம்.
சரிங்க. இப்போ ரோடு வசதியெல்லாம் எப்படி?
ரோடு வசதியிலே ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. அந்த காலத்தில் அது அந்த டைமில் வந்து ரோடு போடுறேன்னு சொல்லி வந்தாங்க. ரோடு போட்டாங்க, கவர்மெண்ட் போட்டுச்சுங்க. ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஜல்லியை போட்டாங்க. ஜல்லி போட்டால் என்ன பிரயோஜனம் இல்லாத போச்சு.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் இருக்குமா?
ஏன்னா ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஜல்லி போட்டு.
ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி.
இந்த மழை பெஞ்சதுனால அதான் ஜல்லியில் பூரா அடிச்சுக்கிட்டு போச்சு.
இப்போ அந்த ரோடும் எல்லாம் மண் அறுத்து எல்லாம் போயிடுச்சு.
அது மண்ணு. ஆமாம், அது
நல்ல மண்.
ஆ ஆ ஆ
ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத போச்சுங்க. அது மாதிரி அதில் தான் நம்மளுக்கு முக்கியமான சிரமங்க.
ஆ
இப்போது நம்ம ரோடு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கஷ்டம் நஷ்டம் ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறத போது நம்ம திடீர்னு போயிடலாம்.
ஆ. சரிங்க.
போய் ஏதோ நாம் பார்த்துட்டு கீழேருந்து வர்றதுக்கு எதை பார்த்தாலும் நம்ம கீழேருந்து தான் எதுவுமே பார்த்தாகணுங்க.
சரிங்க.
ஆஸ்பத்திரியில இருந்தோ அப்புறம் ஒரு பொருள் வாங்குறதுல இருந்தோ அனைத்தும் சமாச்சாரமும் நம்ம.
ஆ ஆ ஆ.